கர்நாடக மாநில துணை முதல்வர் டிகே சிவக்குமார் முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுவதால் கட்சிக்குள் மோதல் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த கர்நாடக சட்டசபை தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் காங்கிரஸ் கட்சி வென்றது. அப்போது யார் முதல்வர் என்கிற போட்டி மூத்த அரசியல்வாதியான சித்தராமையாவுக்கும் அம்மாநில காங்கிரஸ் தலைவரான டி கே சிவக்குமாருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பிறகு கட்சி மேலிடம் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதிலிருந்து சுமூகமான முடிவு உருவானது. அதன்படி இரண்டரை ஆண்டுகள் சித்தராமையா மற்றும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் டி கே சிவக்குமார் முதல்வர் பதவி தரப்படும் என உறுதி கூறப்பட்டது. தற்போது சித்தராமையாவின் இரண்டரை ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் டி கே சிவக்குமாரின் ஆதரவாளர்களாக இருக்கும் இரண்டு மந்திரி, ஒன்பது எம்எல்ஏக்கள், ஒரு எம்எல்சி உட்பட பன்னிரண்டு பேர் டில்லி சென்றுள்ளனர். கட்சி மேலிடத்தில் கலந்துரையாடவிருக்கும் அவர்கள் விரைவில் டி கே சிவக்குமாரை முதல்வராக்குவார்கள் என்று தெரிகிறது. ஒருவேளை அவ்வாறான முடிவு எட்டினாலும் எட்டாவிட்டாலும் அந்த கட்சிக்குள் கடும் குழப்பம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. பதவியில் உள்ள ஒருவரை விடுவிப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியமில்லை. இதனால் கர்நாடக காங்கிரஸ் கதிகலங்கிய நிலையில் உள்ளது. காவிரி விவகாரத்தில் எப்போதும் தமிழ்நாடு குறித்து முரண்பாடாக பேசக்கூடிய சிவக்குமார் முதல்வரானால் காவிரி பிரச்சினை தலைவிரித்தாடும் என்கிற சூழலும் நிலவுகிறது.
Hi Abba.